பேசாத பேச்சா, கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரிகளே இல்லை, நீ இப்ப நீயே இல்லை ஆச்சா. அதனால் திமுகவை ஒழிப்பேன்னு சொன்னா நம்ம இன்னும் ஒரு 100 வருஷம் வாழ போறோம்னு அர்த்தம். என்ன கூட வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் எனக்கு கண்ணீர் அஞ்சல் நோட்டீஸ்லாம் போட்டிருப்பானுங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ சொல்லுவேன் என் பொண்டாட்டிக்கிட்ட, நான் இன்னும் உனக்கு புருஷனாக ஒரு 30 வருஷம் இருப்பேன்னு சொல்லுவேன். எவனெல்லாம் நம்மை காரி துப்பினானோ, எவனெல்லாம் நம்மை கேவலப்படுத்தினானோ, அவனுக்கெல்லாம் சமாதி கட்டுகின்ற பாக்கியம் நமக்குத்தான் உண்டு. ஐயா கலைஞர் அப்போதெல்லாம் உடல் நலம் குறைவு, ஏதோ நடந்து விட்டது என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அப்போது நான் ஒருவன் மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தேன், இன்னும் ஒரு சமாதி கட்ட வேண்டி இருக்கிறது, அதை கட்டிவிட்டுத்தான் என் தலைவன் மறைவார் என்று சொன்னேன். அது நடந்ததா இல்லையா? நாம் எல்லாம் சத்தியத்திற்கு பிறந்தவர்கள், ஒரு அப்பனுக்கு பிறந்தவர்கள். அப்படி சொல்லிவிட்டு மாற்றுவதற்கு நான் பாமாயில் பாஸ்கர் இல்லை. உன்னை வெல்லுவேன் என்று சவால் விட்டிருந்தால், ஒருவேளை அப்படி நான் நின்று தோற்றிருந்தால் அன்றிரவே தூக்கு போட்டு செத்திருப்பேன். கஷ்டமாக இருந்தால் விஷம் தின்று செத்திருப்பேன். ஆனால் அறிவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நீ வாழ்ந்து போகட்டும் போ. கட்டபொம்மன் பாணியில் சொல்கிறேன். இந்த ஆட்சி வந்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் கேட்டோம். இதோ அமர்ந்திருக்கிறார்களே என்னை பெற்றெடுக்காத என் தாய்மார்கள், இவர்கள் கூலி வேலைக்கு செல்கிறார்கள், இவர்கள் சித்தாள் வேலைக்கு செல்கிறார்கள், இவர்கள் வீடு துடைக்க ஆபீஸ் துடைக்க செல்கிறார்கள். அவர்கள் சம்பாதிக்கின்ற காசை கணவனிடமோ மாமியாரிடமோ மாமனாரிடமோ கொடுத்துவிட்டு அடுத்த நாள் வேலைக்கு செல்வதற்கு அத்தை பஸ்ஸுக்கு காசு, அத்தா பஸ்ஸுக்கு காசு கேட்டீர்களா இல்லையா? இந்த கஷ்டத்தை போக்கத்தான் எங்கள் தாத்தா கலைஞர் பெற்றெடுத்த பிள்ளை இந்த மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கெல்லாம் இலவச பயணம், அது விடியல் பயணமாக அமையட்டும் என்று உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு நீங்கள் பஸ்ஸிலே பயணம் செய்ய இலவச பயண திட்டத்தை கொண்டு வந்த முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்.
சொல்றா. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி தான்டா இருக்க.
நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோலுக்கு 3 ரூபாய் குறைப்பேன், குறைத்தோம்.
பேசிட்டு இருக்காருல்ல, அவர் முன்னாடி தான் நிக்கிற.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பால் விலை 3 ரூபாய் குறைப்போம், கொடுத்து சொன்னோம், கொடுத்தோம்.
பேசிட்டு இருக்காருல்ல, அவர் முன்னாடி தான்டா நிக்கிற.
ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு காலை உணவு தருவோம் என்று சொன்னோமா?
பேசிட்டு இருக்காரு இல்லடா, அவர் முன்னாடி தான்டா நிக்கிற.
சொல்லவில்லை. அதில் தான் சொல்லுவார்கள் குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் என்று சொல்லுவார்கள். நான் அப்போதே சொன்னேன், குடும்பம் இருப்பதால், பிள்ளை குட்டி பெற்றதால், அந்த பிள்ளை குட்டிகளை வளர்த்து ஆளாக்கியதால், அந்த கஷ்டம் தெரிந்ததால் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னான், அப்பாவும் வேலைக்கு போகிறான்,
புரியல.
அம்மாவும் வேலைக்கு போகிறாள். ஆகவே அந்த குழந்தைக்கு காலை உணவு கிடைக்காது. ஆகவே அப்பனாக நான் இருந்து, தாத்தாவாக நான் இருந்து, மாமனாக நான் இருந்து அந்த குழந்தைகளுக்கு காலை உணவை தருவோம் என்று சொன்னோம். அதை இப்போது விரிவுபடுத்தி இருக்கிறோம். நாங்கள் என்ன சொல்லி செய்யவில்லை, சொல்லியதையெல்லாம் செய்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றுமே செய்யாமல் எங்கள் வரிப்பணத்தில் வாழ்ந்து கொண்டு, எங்கள் வரிப்பணத்தை சுரண்டிக் கொண்டு, எங்கள் தலையில் கை வைத்து கொள்ளையடித்து விட்டு திமுகவை அழிப்பேன் என்று சொல்கிறார்கள். அவர்கள் அதிமுகவை போல் நினைத்தார்கள். அவர்கள் அடிமைகள், அவர்கள் அனாதைகள், அவர்கள் இனிஷியல் தெரியாதவர்கள், இனிஷியல் இல்லாமல் பிறந்தவர்கள். எங்களுக்கு 3 தலைமுறையும் சொல்ல தெரிந்தவர்கள் திமுக காரர்கள். எங்களிடம் வாலாட்டினால் வாளை ஓட்ட நறுக்குவோம். என்ன குற்றம் செய்தார் உங்கள் அமைச்சர்? இந்த மண்ணில் திமுகவை ஜெயிக்க வைத்தார். எவ்வளவு சவால் விட்டான். ஆனால் தான் மட்டும் ஜெயிக்கவில்லை. இந்த தொகுதியில் இருக்கின்ற 4 தொகுதிகளையும் மொத்தமாக ஜெயிக்க வைத்த முத்தான பிள்ளை எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைத்து தொகுதிகளையும் வென்றிருந்தால் அதிமுக வந்திருக்குமா? எதிர்கட்சி வரிசையில் 65 பேர் அமர்ந்திருப்பானா? ஆனால் அந்த சாதனையை செய்து காட்டினான் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி. நான் சென்னையில் கேட்டேன் கூட்டத்தில், எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி என்ன செய்தார்? பொய்யான குற்றச்சாட்டு. ஒருவேளை நீங்க சொல்லுகின்ற குற்றச்சாட்டுப்படி அவர் வாங்கியிருந்தால் திருப்பி கொடுத்து விடுகிறோம், காலம் தாழ்ந்திருந்தால் அதற்கு வட்டியும் கொடுத்து விடுகிறோம். ஆனால் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் கார்ப்பரேட் கம்பெனியிடம் கோடி கோடியாய் கொள்ளையடித்து மூட்டை கட்டி வைத்திருக்கிறார்களே அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும், அதை விட கஞ்சாக்காரனை போய் காட்சி அளிக்கின்ற அண்ணாமலை, இவர்களெல்லாம் சிறையில் இருக்க வேண்டியவர்கள். சிறையில் இருக்க வேண்டியவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். மக்களை வாழ வைக்க பிறந்த எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் காலம் மாறும், நேரமும் மாறும். உள்ளே இருக்கும் எங்கள் சிங்கம் ஒரு நாள் வெளியே வரும். வெளியே இருப்பவனை உள்ளே தள்ளும். அப்போது அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், திமுக காரன் சிறைக்கு பயந்தவன் அல்ல. திமுக காரன் சிறைக்கு போனால் மீண்டும் உயிரோடு வருவான். ஆனால் எங்கள் எதிர்ப்பவர்கள் எவனாவது சிறைக்கு போனால் சிறையில் செத்து பிணமாகத்தான் வருவான். இது வரலாறு. அது எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கும் தெரியும், அவருக்கும் புரியும். 2 நாள் நேருக்கு நேர் சந்தித்தேன். அதற்கு பின்னால் அவரை பார்க்கின்ற மனோதைரியம் எனக்கு இல்லை. ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு வந்தார், சென்னை ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு. இதய அறுவை சிகிச்சை நிபுணராக என் தம்பி இருக்கிறார் அங்கே. ஆகவே பார்க்கலாம் என்று போனால் பார்க்க விடவில்லை. என்னதான் நீங்கள் வைத்து வாட்டினாலும் சீப்பை ஒழித்து விட்டால் திருமணம் நின்று விடுமா?
கரூரில் செந்தில் பாலாஜியை அகற்றிவிட்டால் கரூர் தொகுதியை நீங்கள் வெற்றி பெற்ற முடியுமா? கடந்த முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றோமா? ஒருவேளை உங்களுக்கு நெஞ்சில் உரம் இருக்கும் என்றால் அண்ணன் செந்தில் பாலாஜியால் பயன்பெற்றவர்கள் இங்கே இருப்பீர்களானால், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர் செய்த உதவியை நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களானால், செந்தில் பாலாஜி இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றால்தான் எங்கள் அண்ணனுக்கு பெருமை. அந்த பெருமையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். இந்த நாடு சிக்கலான நிலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜாதியை சொல்கிறான், மதத்தை சொல்கிறான், கேட்டால் நாம் கோயிலுக்கு விரோதி என்கிறான். கிட்டத்தட்ட 1450 கோயில்களுக்கு புறணமைத்து குடமுழுக்கு நடத்திய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் 1952 சொல்லிவிட்டோம், நாங்கள் ஆண்டவனுக்கு விரோதி இல்லை. கோயில் கூடாது என்பதல்ல எங்கள் கொள்கை, கோயில் கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதுதான். பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக சொன்னோமா இல்லையா? 52 சொல்லிவிட்டோம், இன்னும் அதே பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தலில் வாக்குறுதியை சொல்லி வாக்கு கேட்கிறோம். 10 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்கள், டெல்லியை ஆண்டீர்கள். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்தோம் என்று சொல்லுகின்ற தெம்பும் திராணியும் இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இல்லை என்றால் இரண்டு பக்கமும் மூடிக்கொண்டு ஒழுங்காக ஓடிவிடு. அதை விட்டு திமுகவை ஒழிப்பேன் கிழிப்பேன் இந்த பூச்சாண்டி வேலை காட்டுறதெல்லாம் உங்க தாத்தா வந்தாலும் பார்ப்போம் நாங்கள். அது யார் சொன்னது தெரியுமா? எங்க தாத்தா கலைஞரோட பேரை அண்ணா உதயநிதி சொல்லியிருக்கார். கேட்டா வாரிசு அரசியல். ஆண்மை இருக்கிறது, வாரிசு இருக்கிறது. இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கள், நிறைய கருத்தரிப்பு மையம் இருக்கிறது. அதுவும் முடியாது என்றால் திருமணமான 2 மாதத்தில் இரட்டை புள்ள பிறக்குவதற்கு உதாரணமாக சில பேர் இந்த நாட்டில் இருக்கிறார்கள், அவரிடம் போய் கேளுங்கள். இல்லாததை எங்களிடம் கேட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? வாரிசு என்றால் எங்கள் கட்சிக்கு பதவி கொடுத்தால் வாரிசு. அண்ணன் தளபதி இந்த நாட்டின் வாரிசா? 14 வயதில் ஐயா தலைவர் கலைஞர் திமுக கொடியேந்தி வீதிக்கு வந்தால், எங்கள் அண்ணன் தளபதி 12 வயதில் வாக்மேனை எடுத்துக்கொண்டு திமுக மேடையில் அமர்ந்து தலைவர்களின் பேச்சை பதிவு செய்து அதை முரசொலிக்கு கொடுத்தவர் எங்கள் அண்ணன் தளபதி. இங்கு எல்லோரும் நோட்டீஸில் படித்தேன் பெயரை. எல்லோருக்கும் ஒரு பதவி இருந்ததா இல்லையா? ஆனால் இந்த நாட்டில் எங்கள் அண்ணன் தளபதி முதல் முதலில் பெற்ற பதவி என்ன தெரியுமா? மிசா கைதி என்ற பதவி.
அவர் சிறைக்கு போனார். இப்போது தைரியமாக சொல்கிறேன், எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி வருவார், உங்களை வழி நடத்துவார் என்று. ஆனால் அன்று அப்படி சொல்வதற்கு நாதி இல்லை. சிறைக்கு போனால் எங்கள் அண்ணன் தளபதி திரும்புவாரா திரும்ப மாட்டாரா தெரியாது, உயிரோடு வருவாரா வரமாட்டாரா தெரியாது. ஒருவேளை சிட்டிபாபுவும் பாலகிருஷ்ணனும் செத்து போகாமல் இருந்திருந்தால் எங்கள் அண்ணன் தளபதி உயிரோடு இருந்திருக்க மாட்டார். வயது 23, கல்யாணம் முடிந்து 3 மாதம், கட்டிலில் படுத்து கட்டி புரள வேண்டிய காலத்தில் எங்கள் அண்ணன் தளபதி காராகிரகத்தில் அடைக்கப்பட்டார். கருவுற்ற மனைவி எங்கள் அன்னை துர்கா, காதல் கணவன் பக்கத்தில் இல்லை. அவளுக்கு 5ஆம் மாதம் அரும்பழம் வைக்கவில்லை, 7ஆம் மாதம் ஜடம் தைக்கவில்லை, 9ஆம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை. பிரசவத்திற்கு ஆஸ்பத்திரிக்கு செல்லுகின்ற போது காதல் மனைவியே, கண்ணே, உன் காதலன் நான் பக்கத்தில் இருக்கிறேன், சுகப்பிரசவம் நடக்கும், எதையும் சந்திக்க நான் இருக்கிறேன் சொல்வதற்கு காதல் கணவன் இல்லை. அவளே சென்றால் பெற்றெடுத்தால் குழந்தையை பாராட்டி சீராட்டி சட்டை போட்டு அந்த குழந்தையை கொண்டு போய் சென்னை மத்திய சிறைச்சாலையில் கம்பிக்கு இடையில் காட்டி, காதலனே கண்ணாளனே, நீ கருவாக்கிய குழந்தையை கொண்டு வந்திருக்கிறேன், இதோ பாருங்கள் என்று காட்டினால் எங்கள் அன்னை துர்கா பார்த்தார். எங்கள் அண்ணன் தளபதி காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. யாரை பாத்திரா வாரிசு அரசியல்ன்றீங்க? கருவிலியே தியாகம் பண்ண வேண்டாம் எங்கள் அண்ணன் உதயநிதி. அதையும் தாண்டி சொல்கிறேன், வருங்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போகிற ஒரு முதல்வன் இருக்கிறான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் உதயநிதி. நாங்க சொல்லுவோம், நாங்க எங்கேயோ வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு அப்பா செத்த உடனே புள்ள பதவிக்கு அந்த கட்சி, அந்த கட்சி போராட்டம் என்றாலும் சிறைச்சாலை என்றாலும் குடும்பத்தோடு போகிறோம், அதனால் தான் எங்கள் குடும்ப கட்சி என்கிறீர்கள். நாங்களும் குடும்பமாகத்தான் இருக்கிறோம். இன்று பாராளுமன்ற தேர்தல் வரக்கு போகிறது. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள்? இந்தியா கூட்டணிக்கா? அண்ணன் தளபதி தலைமை தாங்குகின்ற இந்த கூட்டணிக்கா? அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் 400 இடங்களில் வெல்வோம். நீங்கள் ஆளுகின்ற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இது 4 தான் நீங்கள் ஆட்சி செய்யும் மாநிலம். இதை மொத்தமாக கூட்டினால் 160 வருகிறது. இந்த 160 போக மீதி எங்கே போய் திருடுவீர்கள்? உங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. எவனோ திருமணம் முடித்து, எவனோ கஷ்டப்பட்டு கர்ப்பமாக்கி பிள்ளையை பெற்று பெயர் வைத்து பள்ளிக்கூடம் அனுப்பி அதை படிக்க வைத்து ஃபீஸ் கட்டி ஆளாக்கி உருவாக்கினால் அடுத்தவன் பிள்ளையை திருடி உன்னுடைய இன்சிலை போட்டுக்கொண்டு வாழுகின்ற ஈன புத்தி படைத்த BJP காரர்கள் அறிவில்லை, வெக்கமில்லை, மானமில்லை, சூடு சொரணை இல்லை. இப்போது கூட ஒரு மாநிலத்தில் கலக்க பார்த்தீர்கள், அவர்கள் விழித்து கொண்டார்கள், தப்பித்தார்கள். இப்படி எல்லா மாநிலத்திலும் செய்துவிட்டோம், எல்லா கட்சியும் ஆட்சி படைத்து விட்டோம், தமிழ்நாட்டில் நமது பருப்பு வேகவில்லையே என்ற காரணத்தால் மோடி உளறி கொட்டுகிறார். நாங்கள் செய்தோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் என்ன பண்ணீர்கள்? இதோ போகிறதே 4 வழி சாலை, 6 வழி சாலை, மேம்பாலங்கள், தமிழுக்கு செம்மொழி என்ற அந்தஸ்து, இதெல்லாம் யார் ஆட்சியில் வாங்கி கொடுத்தோம்? உங்கள் ஆட்சியில் ஏதாவது ஒன்றை செய்தீர்களா? ஒரே ஒரு செங்கல்லை கொண்டு வந்து மதுரை எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுகிறோம் என்று வைத்தீர்கள். அதையும் எங்கள் அண்ணன் உதயநிதி கொண்டு வந்து விட்டார். இங்கே என் அன்பு சகோதரிகள் பேசுகின்ற போது சொன்னார்கள், அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு தெம்பிருந்தால் திராணி இருந்தால் நீங்கள் கரூரிலே வந்து நின்று பாருங்கள். அவன் ஆண்மையே இல்லாதவனை போய் கரூருக்கு அழைப்பித்தால் அவனை எதிர்த்து நின்று நீங்கள் வேலை செய்தால் உங்களுக்கு அசிங்கம். ஒரு ஆண் மகனை சந்திக்கலாம் எதிரி, இல்லை உங்களைப் போல பெண்களை நிறுத்தினால் சந்திக்கலாம். இரண்டும் கெட்டானை போய் நிறுத்தி அவனுக்கு எதிராக நீங்கள் வேலை செய்து அவன் டெபாசிட் போனால் என்ன, போனா என்ன? அவரை முதலில் முதலில் முட்டாள் என்று இந்த ஊருக்கு காட்டியவரே எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி தான். நான் கர்நாடகாவில் 9 ஆண்டு காலம் பணிபுரிந்தேன், அப்படி இப்படி ஜவுடாலாம் விட்டு வந்தாரு. கையில வாட்சி கட்டியிருந்தாரு, ரபேல் வாட்சின்னு சொன்னாரு. அது ஏன்டா ஃபாரின் வாட்சை கட்டிக்கிறேன்னா தேசபக்தின்னாரு. அப்ப எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கேட்டாரா, முட்டா பையில இந்தியா தயாரிச்சு கட்டின வாட்சா தாண்டா தேசபக்தி, இது ரபேல் வாட்சி, அதுக்கு பில்லு எங்கடான்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா? பில்லை கேட்டால் என்ன கொடுத்தாரு? ரிசீட்டை கொடுத்தாரு. நம்ம ஒரு பைக்கு சர்வீஸ் கொடுவோம்ல, சர்வீஸ் கொடுத்தா மெமோன்னு ஒன்று எழுதுவோம், பேரிங்கு ஸ்ப்ரிங்கு அதெல்லாம். அது வந்து மெமோ ஸ்லிப்பு. பில்லு என்னன்னா பில்லு, பில்லுக்கும் மெமோ ஸ்லிப்புக்கும் வித்தியாசம் இல்லாதவன். நான் கூட நினச்சேன் ஒருவேளை அந்த 500 வாட்சில் இவன் ஒரு வாட்ச் வாங்கியிருப்பான் பொழுது. கட்சியில் பார்த்தா இவனுக்கு எல்லாத்தையுமே செகண்ட் ஹேண்டில் வாங்குற பசங்க, அந்த வாட்சும் செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கான். இன்னொரு நண்பர் வாங்கினார், நான் அவர்கிட்ட இருந்து வாங்கினேன் சொன்னானா இல்லையா? இந்த கடுப்பு தான். நீங்கள் சொன்னீங்களே அண்ணன் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு, 4 எம்எல்ஏவை நிற்க வச்சா 4 சீட்டையும் ஜெயிக்கிறார். கோயம்புத்தூரில் 10 எம்எல்ஏ அவனுங்க ஜெயிச்சுட்டா அடுத்து 3 மாசத்துல பொறுப்பு அமைச்சராக போட்டால் அங்கே ஏடிஎம்கேவையும் பிஜேபியும் சுத்தமாக காலி பண்ணுறாரு. எங்கே விட்டாலும் ஜெயிக்கிற ஒரு ஆளை ஒன்றுமே பண்ண முடியல, தேர்தலில் ஜெயிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணலாம்? உடனே பார்த்தான், கேஸை போட்டான், உள்ள அமிச்சான். நீ எவ்வளோ நாள் வச்சு சோறு போடுவ?
அட்லீஸ்ட் இந்த எம்பி எலெக்ஷன் வரைக்கும் வச்சுக்குவியா? அதுக்கு மேலே என்ன பண்ணுவ? இந்த சட்டம் எங்கள் பெரிய தாத்தன் அம்பேத்கர் எழுதிய சட்டம். உனக்கு எப்படி சட்டம் தெரிகிறதோ அதே சட்டம் எங்களுக்கு தெரியும். எங்களை எப்படி பொய் வழக்கில் நீங்கள் உள்ளே அனுப்புகிறீர்களோ அதே போல் உங்களையும் எங்களால் அனுப்ப முடியும். ஆனால் அந்த நேரம் வரும்போது நம்ம அண்ணன் தளபதி போலீஸ் மந்திரியாக இருக்கக்கூடாது. ரொம்ப நேர்மையானவர். அவங்க செஞ்சதை நம்ம செய்யக்கூடாதுன்னு. நான் தப்பே பண்ணலனாலும் என்னை 2.5 மாதம் உள்ளே அனுப்புவார். இப்படி ஒரு மானம் கெட்டவர்களை, வெட்கம் கெட்டவர்களை இந்த நாட்டில் வைத்துக்கொண்டு பிஜேபிக்கு வாக்கு கேட்டு வருகிறார்கள். ஒரு நாள் பேசுறத ஒரு நாள் இல்லைன்றான். நான் சொன்னேனே, சந்தித்த தேர்தல் எல்லாம் வெற்றி பெற்றார். இந்த கரூர் தொகுதியில் படித்தவர்களின் சதவிகிதம் குறைவாக இருந்ததா இல்லையா? என் அண்ணன் செந்தில் பாலாஜி வருவதற்கு முன்னால் கொஸ்டின் பேங்க்னு ஒரு புக்கு வாங்கி தொகுதியில் இருக்க அத்தனை பேருக்கு அவர் கொடுத்தாரா இல்லையா? அது மூலமா படித்து பாஸ் ஆன 10வது +2 பசங்க இருக்கிறீங்களா இல்லையா? புக்கு மட்டுமா வாங்கி கொடுத்தாரு, பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டாரு. ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு ஃபீஸ் கட்ட வச்சாரு. காலேஜுக்கு சீட்டு கிடைக்கலன்னா சீட்டு வாங்கி கொடுத்தாரு. சீட்டு வாங்கி கொடுத்து பணம் கட்ட முடியலன்னா பணத்தை கட்டி விட்டாரு இல்லையா? இவ்வளவும் செஞ்சார். இதுக்கு நீங்க செய்ய போற கைமாறு தான் இந்த தேர்தலில் உதயசூரியனுக்கு ஓட்டு. இந்த கரூர்ல அண்ணன் செந்தில் பாலாஜி வருவதுக்கு முன்னாடி இங்க மெடிக்கல் காலேஜ் இருந்ததா? விவசாய காலேஜ் இருந்ததா? இந்த மாதிரி ரோடு பாலம்லாம் இருந்ததா? புகை சாலை இருந்ததா? ஒன்றும் இல்லை. எல்லாம் எங்கள் அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மன்னன், எங்கள் ஆருயிர் அண்ணன் செந்தில் பாலாஜி கொண்டு வந்து உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவரை பார்த்து பாமாயில் பாஸ்கர், அவர் யார் தெரியுமா? இப்போ சொன்னீங்கல்ல தேர்தலில் சவால் விட்டாரு கிவார் விட்டாருன்னு. அவர் ஒரு காலத்தில் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது இலவச மின்சாரத்துக்கு போகிற ஒயரில் கொக்கி போட்டு சாயப்பட்டறைக்கு கரண்ட்டை திருடி அது ஈபியில் வந்து பிடிச்சி இவனை தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். அடப்பாவி, அவனை உள்ளே தூக்கி போடாத நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி காப்பாற்றி 2.5 லட்ச ரூபா பணத்தை கட்டி அவனை காப்பாற்றி விட்டா இப்போ 25 கோடியில் வீடு கட்டுறான். நம்மளை உள்ள அமைச்சரங்கள்லாம் இடி இடி கேடி பேடி எத்தனையோ இருக்க. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுறான்? இதெல்லாம் போய் பார்க்க மாட்டானா? பார்க்கணுமா இல்லையா? பார்க்கறது இல்லை. அதனால் அவரை பார்த்து BJP பயப்படுது, மத்திய சர்க்கார் பயப்படுது. அந்த பயத்துக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது எங்கள் அண்ணன் இல்லாமல் போனாலும் கரூரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தந்தீர்கள் என்று சொன்னால் அவர் இன்னும் தெம்பா இருப்பார்.
ஆகவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தபோது என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தோமோ அந்த வாக்குறுதியும் தாண்டி, கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனையோ அதையும் தாண்டி எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், எனக்கு நீங்கள் வாக்களித்தால் 5வது முறையாக என்னை அமர வைத்தால், ஆணையோ பெண்ணையோ பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் செய்வதற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், தாத்தா நான் இருக்கிறேன் வா, 30,000 தருகிறேன், திருமணத்தை நடத்து. திருமணம் முடிந்த ஜோடிக்கு ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா, கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்குவதற்கு கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா, கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, கேஸும் கேஸ் அடுப்பும் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா, கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன். சந்தோஷமாக வாழ்ந்தார்களா? கணவன் மனைவியை மாதமாக்கி விட்டானா? அவளுக்கு 7 மாதம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் 1000 வீதம் 3000 தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மீண்டும் 1000 வீதம் 3000 தருகிறேன், பெத்த குழந்தை சத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கூடம் போக வேண்டுமா? ஸ்கூல் ஃபீஸ் இல்லையா? யூனிஃபார்ம் இல்லையா? கவலைப்படாதே வா தாத்தா நான் தருகிறேன், school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே செல்வதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. போனவன் +1 போனானா, அவனுக்கு போக்குவரத்துக்கு சைக்கிள் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். அவன் +1 +2 முடித்தானா, அவன் காலேஜுக்கு போக வேண்டுமா? அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா, கல்லூரிக்கு காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, கல்லூரி ஃபீஸும் ஃப்ரீ. அவன் கல்லூரிக்கு போனானா, வேலை செய்தானா, அவனும் காதலித்தானா, அவனுக்கும் திருமணம் நடந்ததா, அவனும் பெத்து போட்டானா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
தளபதி பார்த்துட்டு இருக்காராமா? ஸ்டேஜ் தெரியுமாமா?
இப்படி பெற்றுக்கொண்டே இருந்தால் அவனுக்கும் தருகிறேன், அவள் மனைவிக்கும் தருகிறேன், பெற்கின்ற பிள்ளைக்கும் தருகிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா, நீயும் கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் 750 ரூபாய் பென்ஷன் தருகிறேன், பேரனை பார், பேத்தியை பார், சந்தோஷமாக வாழு.